நேயர்களுக்காக ஒரு அறிவிப்பு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐம்பது புத்த மதத்தினர், ஐம்பது சமண மதத்தினர் மற்றும் இருபது சீக்கிய மதத்தினர் இந்தியாவில் உள்ள அவரவர் மதங்களுக்கான புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டவர்களுக்காக தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் நபர் ஒன்றுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் நூற்றி இருபது நபர்களுக்கு பனிரெண்டு லட்சம் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பயணம் மேற்கொண்டு பயன்பெற விரும்பும் புத்த மதத்தினர், சமண மதத்தினர் மற்றும் சீக்கியர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகிறது. இந்த புனித பயணமானது புத்த மத தொடர்புடைய இடங்களான பீகாரில் உள்ள புத்த கயா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள குசிநகர், வாரணாசியில் உள்ள சாரநாத் கோவில், பீகாரில் உள்ள ராஜ்கிர் வைஷாலி கோவில், நேபாளத்தில் உள்ள லும்பினி போன்ற புனித ஸ்தலங்களையும், சமண மத தொடர்புடைய கோவில்களான ராஜஸ்தானில் உள்ள தில்வாரா கோவில், ரணக்பூர் சமண கோவில், ஜெய்சால்மர் சமண கோவில் ஆகிய இடங்களும், ஜார்க்கண்டில் உள்ள சிக்கர்ஜி, குஜராத்தில் உள்ள பாலிடனா, பீகாரில் உள்ள பவபுரி சமண கோவில் போன்ற இடங்கள், மேலும் கர்நாடகாவில் உள்ள சரவண பெலகுலா போன்ற புனித ஸ்தலங்களையும் மற்றும் சீக்கிய மத தொடர்புடைய கோவில்களான பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ், தக்ஸ்ரீ கேசகர் சாஹிப், தக்ஸ்ரீ டாம்டமா சாஹிப், பீகாரில் உள்ள தக்ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப், மகாராஷ்டிராவில் உள்ள தக்ஸ்ரீ ஹசூர் சாஹிப் போன்ற இடங்கள், மேலும் பாகிஸ்தானில் உள்ள குருத்வாரா ஸ்ரீ நான்கானா சாஹிப், குருத்வாரா ஸ்ரீ சச்சா சௌதா, மண்டி சுகர்கானா, குருத்வாரா ஸ்ரீ பஞ்ச சாஹிப், ஹசன் ஹப்தல், குருத்வாரா ஸ்ரீ தெஹ்ரா சாஹிப் போன்ற புனித ஸ்தலங்களையும் உள்ளடக்கியது. இந்த திட்டத்தின் கீழ் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிக்கு பிறகாக புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இசிஎஸ் முறையில் நேரடியாக மானியம் வழங்கப்படும். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் கட்டணங்கள் இன்றி பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விண்ணப்ப படிவத்தினை W W W dot B C M B C M W dot T N dot G O V dot in என்ற இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிக்குள் உரிய ஆவணங்களுடன் அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமஹால் பாரம்பரிய கட்டிடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து. இந்த தகவலை தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.